விமானம் தரையிறங்கிய ஒரே நொடியில் பறிபோன 179 உயிர்கள். ஒரே ஒரு சின்ன பறவையால் அநியாயமாய் சிதறி சின்ன பின்னமான விமானம். உலகின் கொடூரமான FLIGHT சம்பவம். தாய்லாந்தில் உள்ள பாங்காக்கில் இருந்து 181 பயணிகளுடன் ஒரு விமானம் தென்கொரியாவிற்கு சென்றுள்ளது. அப்போது தரையிறங்கும் நொடியில்தான் ஓர் அதிர்ச்சி காத்திருந்தது. ஆம், திடீரென்று லேண்டிங் கியர் வேலை செய்யாமல் இருப்பது அப்போதுதான் தெரிய வந்துள்ளது. இதனால் பெரும் பதற்றமான ஒரு சூழல் ஏற்பட்டுள்ளது. மேலும் விமானத்தை நிறுத்த முடியாமல் விமானிகளும் தவித்துள்ளனர். அப்போது விமானம் நேராக சென்று மோதி மிக பெரும் விபத்துக்குள்ளாகியுள்ளது. மேலும் 181 பயணிகளுடன் சென்ற விமானம் வெடித்து சிதறியுள்ளது. இதனால் விமானத்தில் இருந்த 181 பயணிகளில் 179 பயணிகள் இறந்துவிட்டதாகவும் 2 பேர் மட்டுமே உயிர் பிழைத்திருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் விபத்துக்கான காரணம் குறித்து ஆராய்ந்தபோது ஒரு பறவை மோதியதால் தான் லேண்டிங் கியர் வேலை செய்யாமல் போயுள்ளதாகவும் அதனால் தான் மிக பெரும் ஒரு சம்பவம் அரங்கேறியிருப்பதாகவும் தற்போது தகவல் ஒன்று வைரலாகி வருகிறது.
தமிழக வெற்றி கழகத்தின் பொறுப்பாளரை கத்தியோடு துரத்தி துரத்தி விரட்டிய இருசக்கர வாகனம் பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து சென்ற பொழுது பட்ட பகலில் நடந்த கொடூர சம்பவம். உயிர் தப்பினால் போதும் என்று அலறி அடித்து ஓடும் இளைஞரின் பதைபதைக்க வைக்கும் சிசிடிவி காட்சிகள். அரியலூர் அருகே இருக்கிற மரவனூர் கிராமத்தை சேர்ந்தவங்க தான் சதீஷ்குமார். இவரு தமிழக வெற்றி கழகத்தோட கிளை பொருளாளரா இருக்காரு. இவரும் தமிழக வெற்றி கழகத்தோட கிளை செயலாளரான சிவகுமார் அப்படின்றவங்களும் அரியலூர்ல நடந்த பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து விட்டு ஊருக்கு போறதுக்காக பைக்ல போயிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அரியலூர் காமராஜர் திடலுக்கு பக்கத்துல போயிட்டு இருக்கும் பொழுது கத்தியோட இவங்களை பின்தொடர்ந்து பைக்ல வந்த நபர்கள் இவங்களை வழிமறிச்சு கத்தி காட்டி தாக்கியிருக்காங்க. இதுல சதீஷ்குமாருக்கு வலது கழுத்து, இடது கழுத்து, வாயிலையும் இருக்குது. அது மட்டும் இல்லாம சதீஷ்குமார் தப்பிச்சு ஓட முயற்சி பண்ணும் பொழுது அவங்க இருசக்கர வாகனத்திலேயே இவங்களை விரட்டி அடிச்சுட்டு வந்திருக்காங்க. இதை தடுக்க முயற்சி செஞ்சிருக்கிற சிவகுமார் வலது கைவிரல்களையும் அடைஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. படுகாயம் அடைந்தவங்க ரெண்டு பேரையுமே அரியலூர் மருத்துவ கல்லூரி மருத்துவமனையில சிகிச்சைக்காக சேர்த்திருக்காங்க. இது குறித்து விசாரணையும் நடைபெற்றுட்டு வருது. இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏற்கனவே முன்விரோதம் இருந்துட்டு வந்ததாகவும் சதீஷ்குமார் காதலிச்ச பெண்ணை தான் தினேஷ் காதலிச்சு திருமணம் செஞ்சு கொண்டதாகவும் சொல்லப்படுது. கத்தியோடு விரட்டி வந்த இருசக்கர வாகனத்துக்கிட்ட இருந்து உயிர் தப்பினால் போதும் அப்படின்னு அலறி அடிச்சுக்கிட்டு உயிரை கையில பிடிச்சிட்டு ஓடுற இளைஞரோட சிசிடிவி காட்சிகள் இப்ப வெளியாகி பெரும் பரபரப்பையும் பதைபதைப்பையும் ஏற்படுத்தியிருக்குது.